நான் விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் அமெரிக்காவின் சர்வதேச தொண்டு நிறுவனம். 1952ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் அது செயல்பட்டு வந்தது. கடந்த ஆண்டு குஜராத் மாநில அரசு இந்த ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் ஒரு தேச விரோத அமைப்பு, தேச விரோத நடவடிக்கைகளுக்கு நிதி உதவி செய்கிறது, இதை இந்தியாவில் செயல்பட அனுமதிக்கக்கூடாது என்று மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியது. உடனே மத்திய உள்துறை அமைச்சகம் ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் அமைப்பை கண்காணிப்பு பட்டியலில் அறிவித்தது. ரிசர்வ் வங்கி ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் அமைப்புக்கு எந்த ஆதரவும் தரக்கூடாது, அதனுடைய நிதி இந்தியாவிற்கு வரக்கூடாது என்று தடை விதித்தது. $150,000 ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் நிதி இந்தியாவுக்குள் வராமல் முடக்கப்பட்டது. இதற்கிடையே கடந்த மார்ச் 16ஆம் தேதி அவசர அவசரமாக மத்திய உள்துறை அமைச்சகம் ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் மீது விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்கியிருக்கிறது. ரிசர்வ் வங்கியினுடைய அனுமதி பெற்று தாராளமாக அது இந்தியாவுக்குள் செயல்படலாம், அமைச்சகத்தினுடைய அனுமதி தேவையில்லை என்று அந்த உத்தரவு கூறுகிறது. ஓராண்டுக்கு முன் தேசவிரோத அமைப்பு என்று தடை செய்யப்பட்ட ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் ஓராண்டுக்குள் எப்படி தேசபக்திக்குரிய அமைப்பாக மாறியது? அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் பிரதமர் அலுவலகத்தை சந்தித்து இந்த தடையை நீக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினார்கள். மோடி அடுத்த சில நாட்களில் அமெரிக்க அதிபர் ஒபாமாவை சந்திக்கப் போகிறார். எனவே அமெரிக்க அரசு தந்த நிர்பந்தத்தின் காரணமாக தேசவிரோத அமைப்பு இப்பொழுது தேசபக்தி அரசாக அமைப்பாக மாறிவிட்டது. எனவே தேசபக்தி, தேச விரோத கூச்சல் என்றெல்லாம் போடுவது இவர்களுடைய பார்வையில் விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் தான் நடந்து கொண்டு இருக்கிறது.